வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக சாக்கடையில் போய் சங்கமம் ஆயிட்டாரு Sengottaiyan. அது ஒரு கண்டென்ட் தான். ஏன்னா நிறைய பரபரப்பான செய்திகள் வந்து இருந்துக்கிட்டே இருந்தால் தான் மீடியா உலகம் வந்து பரபரப்பாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசு பண்ணி அதை தொடர்ச்சியாக வந்து ஊதி பெரிதாக்குறது தான் வந்து இப்போதைய ட்ரெண்டு. அதை யாரையும் நம்ம குறையாக சொல்ல முடியாது. ஸோ Sengottaiyan வந்து அந்த தாவைக்காவில் இணைகிற அந்த விஷயத்தை தொடர்ச்சியாக எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஃபுல்லாக அதான் போயிட்டு இருக்கு. Sengottaiyan அந்த தாவைக்காவில் போய் இணைந்த அந்த நிகழ்வை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. அவர் தோளில் அந்த மஞ்சள் சிகப்பு அந்த துண்டை வந்து அந்த ஆள் போத்துறான். உண்மையிலே நமக்கு உடம்பு கூசுது. உண்மையாக நான் ரியலாக ஃபீல் பண்ணதை சொல்கிறேன். அவர் அதிமுக திமுக இதையெல்லாம் தாண்டி ஐம்பது வருஷம் அவர் இருந்த இருப்பு என்ன, அவருடைய கட்சியில் அவருக்கு இருந்த முக்கியத்துவம் என்ன, அப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல. அப்படிப்பட்ட ஒருத்தர் அதிமுக அப்படிங்கிற அந்த கருப்பு சிகப்பு வெள்ளை அந்த கொடியை தூக்கி போட்டுட்டு அவருடைய உடம்புல வந்து இந்த இத்து போன நாதாரிகளுடைய அந்த மஞ்சள் சிகப்பு அந்த துண்டை போத்தும் போது வந்து உண்மையிலே உடம்பெல்லாம் கூச்ச கூசு கூசுது. சி, என்னடா இதெல்லாம் ஒரு அரசியலா? தன்னுடைய இருத்தலுக்காக தான் அடுத்த இன்னும் சில ஆண்டுகள் Sengottaiyan உடைய அரசியல் வாழ்க்கைன்றது இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு போகுது? எழுபத்தி ரெண்டு வயசா எழுபத்தி மூணு வயசு அவருக்கு இப்போ. இன்னும் ஐந்தாண்டு காலம். ஏன்டா அந்த ஐந்தாண்டு காலத்தை ஓய்வுன்னு நினைச்சு வீட்டில் இருந்துட்டு போலாமாடா? இது ஒரு மானகட்ட பொழப்ப தெரியல. எல்லாரும் அப்படித்தானே கேட்பாங்க. எம்ஜிஆர் எங்க, ஜெயலலிதா எங்க, அட எடப்பாடியை கூட நீ ஆளுமையா எடுத்துக்கலாம் கூட ஒரு எடப்பாடிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு ஆளுமையோட வந்து அந்த கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. நீங்க அவங்களுக்கு நிகரா எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா நிகரா பார்க்க வேணாம். பட் ஒரு கட்சியை வந்து அவரு க தொடர்ந்து கட்டி காத்து நடத்துறாரு. அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. Sengottaiyan உக்கு அது கூட கிடையாது. ஆனா ஒரு மரியாதையை வந்து அந்த கட்சி கொடுத்தது. அவங்கெல்லாம் எங்க இந்த நேத்து முளைச்ச நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் தற்கூரி தொடர்ச்சியா வந்து அதற்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, ஒரு ஒரு நல்ல அரசியலை முன்னெடுக்க தெரியாது, ஒரு நல்ல மனநிலையில இல்லாத ஒரு ஆளு, அவனை போய் தலைவனா ஏத்துக்கிட்டு நீ வந்து ஒரு அவனுடைய துண்டை தோல்ல போடுறதே வந்து மிகப்பெரிய அவமானமா. அவர் சம்பந்தப்படாத நம்மளே இப்படி பார்க்குறேன்னா கட்சிக்காரங்களாம் எப்படி பார்த்துருப்பாங்க யோசிச்சு பாருங்க. பட் இந்த Sengottaiyan அவருக்கு ஜால்ராவா இருந்த இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் அந்த கட்சியில் இணையிற அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடிஞ்சது. அது தொடர்பாக விஜய் வரவேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தப்பல அதையும் பார்த்தோம். அடுத்து செய்தியாளர் சந்திப்பு வச்சு ஏன் இந்த கட்சியில் சேர்ந்தேன் அப்படின்னு வள வள கொல கொலான்னு சொல்லிட்டு அவர் சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஏற்கனவே பேசுறது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
என்னன்னா, நீ அங்க போன அந்த Sengottaiyan உக்கு வந்து அடுத்து சில நாட்கள் இருக்கு. இப்போ இந்த இன்னைக்கு ஒரு நாள் விட்டுரு, இன்னைக்கு புதுசா வராரு, எல்லாரும் வரவேற்று பேசுவாங்க, அவருக்கு வந்து ஒரு இப்போ ஃபயரெல்லாம் விடுவாங்க. இன்னும் ஒரு சில தினங்கள் இப்போ அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது என்ன போஸ்ட்னா, நான்கு மாவட்டங்களின் அமைப்பு செயலாளர் போஸ்ட். எல்லாரும் என்ன நினைச்சாங்க, Sengottaiyan உள்ள போயிட்டாரு, உடனே மாநில அளவில் அவருக்கு ஒரு போஸ்டிங் வந்துடும், Bussy Anand உள்பட அத்தனை பேர் கட்டுப்படுத்துறது அவரைத்தான் இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அவருக்கு அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டிருக்கிற பதவி என்னன்னா, திருச்சி சாரி கோவை, ஈரோடு, கரூர், நீலகிரி இந்த மாவட்டங்களுடைய நான்கு மாவட்டங்களுடைய அமைப்பு செயலாளராக அவர் செயல்படுவார். ஆர்கனைசிங் செக்ரட்டரி எவ்வளோதான் வந்து உன் இடம், உனக்கான போஸ்ட் எவ்வளோதான் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இது இந்த போஸ்ட் எப்படிப்பட்டதுன்னா, Bussy Anand, Aadhav Arjuna, அருண்ராஜ், அப்புறம் இன்னும் யாரோ ஒருத்தர் இருக்கான் அந்த ஆளு, இவங்களுக்கெல்லாம் அப்புறம்தான் வந்து இந்த Sengottaiyan. அப்புறம்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா மாநில அளவில் அந்த போஸ்ட் கிடையாது. இந்த நான்கு மாவட்டங்களையும் நீங்க பார்த்துக்கணும். மேற்கு மாவட்டம் பலமான மாவட்டம், செந்தில் பாலாஜி இருக்கிற மாவட்டம், விஜயபாஸ்கர் இருக்கிற மாவட்டம், இங்க நம்ம தலையெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த மாவட்டத்தை நீங்கள் முழுசா இது பண்ணி நமக்கு வந்து வெற்றியை தேடி அப்படி குவிச்சிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவர் தான், அதை நம்ம யாரும் மறுக்கலை. ஒரு மாவட்டம் கொடுத்து அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்கள சரியாக ஒருங்கிணைக்கணும், அதே போல் வேற த தலைவரோட நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கணும், அதெல்லாம் வந்து அவர் செய்வார். ஆனால் அங்கே எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த கட்சிக்கு? விஜயை பார்க்க வருவாங்க, Sengottaiyan போனால் இந்த கூட்டம் வந்துருமா? Sengottaiyan உக்கு அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கா? அதிமுக பொறுத்த வரைக்கும் அவர் டம்மி பீஸாக தான் இருந்தார். ஜெயலலிதா பீரியட்லேயே ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான். எடப்பாடியும் வந்து அவரை ஒதுக்கி தான் வச்சிருந்தாரு. இருந்தாலும் வந்து எதுக்கும் அவரை வந்து நம்ம பகச்சிக்கு வேணான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாவட்ட செயலர் போஸ்ட்டு, எம்எல்ஏ அப்படி கொடுத்து வந்து அவரை ஒரு கௌரவமா அப்படி ஒதுக்கி வச்சு கௌரவமா ஒதுக்கி வச்சிருந்தார். ஒரு டம்மி தான் அவர். இப்ப அந்த டம்மி பீஸ் தான் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. வெளியிலிருந்து பார்க்கும்போது Sengottaiyan அப்படிங்கிறது ஒரு பெரிய அரசியல் திறன் மிக்கவர். அவர் வந்து இந்த கட்சிக்கு சேர்றதுனால வந்து ஒரு பெரிய பலம் கட்சிக்கு வந்துருது அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் பலமுறை சொல்றது தான், இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல ஒரு பரபரப்பு கிளம்பும். இந்த கூட்டணி மட்டும் எடுத்த எடுப்புலயே வந்து அதிமுக, பாஜக, விஜய், பாமக, வாசனு இவங்கெல்லாம் சேர்ந்த கூட்டணின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே ஏப்ரல் மாசமே அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்நேரம் வந்து இது ஒண்ணும் இல்லாம போயிருக்கும். இப்படி ஒரு கூட்டணி இருக்குன்றது ஜனங்க கண்டுக்காம போயிருப்பாங்க. இன்னொன்னு இதுக்கு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசியிருக்கும் கூட்டணி தலைவர்கள்ன்ற முறையில அது எல்லாமே கண்டென்ட்டா மாதிரி இவங்களை சிரிப்பா சிரிக்க வச்சிருக்கோம்.
அது அங்கதான் வந்து அமித்ஷான்ற கிரிமினல் கரெக்டாக வேலை பார்க்குறாரு. அவர் என்ன பண்றாருன்னா கிரிமினல் மைண்டு, அது அவரை கிரிமினல் சொன்னு எடுத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ எதை சொன்னாலும் வந்து அதை திரிக்கிறதுக்குன்னே வந்து ஒரு கமி ஒரு டீம் இருக்காங்க. அமித்ஷாவுக்கு இருக்கிற அந்த criminal mind, AIADMK okay, Edappadi Palaniswami நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும். அதே நேரத்தில் மற்ற அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு அவங்களையும் கண்ட்ரோல் வச்சுக்கணும். இந்த ரெண்டு பேரையுமே வந்து நம்ம லீட் பண்றோம். தவெக உள்ளிட்ட கட்சிகள் ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், இந்த இரண்டையும் அடக்கி ஆளுகிற சக்தியா யாரு? பாஜக. எப்படி எடுக்கிறாங்க பாருங்க அவங்க. அதிமுக வெறுமனே அதிமுக தலைமையில கூட்டணின்னு எடப்பாடி இறங்கி வேலை பார்த்து மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பாஜகவை கைவிட்டுட்டு மற்ற எல்லாரையும் களத்துல இறங்கி ஒருங்கிணைச்சாருன்னா இன்னைக்கு வந்து அதிமுக தலைமையில ஒரு அணி இருந்திருக்கும், பாஜக தனியா இருந்திருக்கும், இந்த தவிட்டு தற்குறி தனியா இருந்தப்பா அவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும். ஆனா Edappadi Palanisamy அவர் அவருக்கு அந்த நம்பிக்கையற்ற தன்மை, சந்தேக புத்தி, அதனுடைய விளைவு என்னன்னா இன்னைக்கு அதிமுகங்கிறது பத்தோட பதினொன்னா போயிடுச்சு. பாஜக தலைமைக்கு கீழே நிற்கிற ஒரு உதிரி கட்சியா அது வந்து மாறி போச்சு. இந்த இன்னும் ஒரு சில தினங்கள் மா டிசம்பர் ஜனவரி வரைக்கும் வந்து இந்த பரபரப்பு வந்து தொடரும். பரபரப்பாக களம் இருக்கும், புதுசு புதுசாக வருவாங்க அந்த ரிட்டையர்டு ஆட்கள், அல்லது அரசியலிலிருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஓய்வு பெறுகிற நிலையில் இருக்கிற சிலர் வந்து உள்ள தொடர்ச்சியாக வருவாங்க இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம். அது ஒரு கண்டென்ட்டாக இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப் அதுதான் ரொம்ப முக்கியம். தேர்தலை தீர்மானிப்பது அதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது எந்த வகையிலும் களத்தை வந்து பாதிக்கும் அப்படின்றது அப்படின்னு நான் பார்க்கல. அது அதிமுக கூட வந்து Sengottaiyan போனது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா அது கூட கேள்விக்குறி தான். ஏன்னா நான் சொன்ன அந்த ஐயாயிரம் ஓட்டு Sengottaiyan உக்குன்னு இருக்கிறது ஒரு ஐயாயிரம் ஓட்டு. மற்றபடி வந்து தேர்தல் வரைக்கும் வந்து அவங்க எல்லாம் விழுந்து விழுந்து வேலை பார்த்தாலும் விஜய்க்கு இன்னொரு ஐயாயிரம் ஓட்டு தேரும். அவருடைய ரசிகர்களாக இருந்து ஓட்டு போடுறவங்க, ரசிகர்களாகவே இருக்கிறவங்களுக்கு ஓட்டு உரிமையே இல்லை, அல்லது அவங்க இன்னும் கூட தங்களை என்ரோல் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்றதே வந்து அவங்களுக்கு பெரிய சுமையா இருக்கும். யாரா இதெல்லாம் போய் ஃபில் பண்றது சார், அப்படியே போய் போடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன பாருங்க, தேர்தல் அப்போ சொல்லுங்க சார், நாங்கள் வந்து ஓட்டு போட்டுடுறோம், எப்படி போடணும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய பசங்க தான் வந்து அங்கே இருக்கிறவங்க. அதனால Sengottaiyan போனதுனால பெரிய பாதிப்பு வந்துருமா? Sengottaiyan வந்து அதிமுகவை அழிச்சிட்ட அழிச்சிடுவாரா அல்லது தவெகவை நட்டமா நிமித்திடுவாரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை அப்படிங்கிறது தான். திமுக பக்கம் இது தான் என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. திமுகவுக்கு இதனால ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் வராது. ஏன்னா திமுக எப்போ இப்பவும் வந்து உறுதியாக, இன்னும் உறுதியாக இந்த நிகழ்வுகள்லாம் பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு இவங்களுடைய ஒவ்வொரு மூவுமே அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வான்டேஜா மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எந்த முடிவும் எடுக்கல. ஒரு சுயநலத்துக்காக வந்து இதை செய்யறாங்கடா அவங்க அப்படின்னு அவங்க மேல எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. தேர்தலுக்காக ஓட்டுக்காக வந்து அவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அமைந்த அந்த அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப வரைக்கும் வந்து உறுதியாக ஒரே கோட்பாட்டுல ஒரே இலக்கோட போயிட்டு இருக்கு. எங்க நோக்கம் பிஜேபி ஒழிக்கணும், எங்க நோக்கம் மதவாத சக்திகளுக்கு எதிரானது, எங்கள் நோக்கம் இந்த மாநில வளர்ச்சிக்கானது. இந்த மூன்றும் நாங்க கரெக்டா நடக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை ரவிகள் ரவிகள் அந்த கிண்டி ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்கானே அந்த மாதிரியான தற்குறிகள் எவ்வளவு வந்தாலும், விஜய் போன்ற தற்குறிகள் வந்தாலும், அவனை நம்பி பல தற்குறிகள் போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லப்பா, நாங்க எங்க கொள்கையில தெளிவா இருக்கோம். அதை வந்து அவங்க இன்னும் விட்டுடலை, அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க போய் வெளியில ஒரு நூறு பேர்கிட்டயாவது கேளுங்க கருத்தை. திமுக அதனுடைய கூட்டணி அவங்கள பத்தியும், அதிமுக இந்த தவிட்டு தற்கூரி பிஜேபி இவங்களை பத்தியும் கேட்டு பாருங்க, அவங்க பொழிச்சுன்னு துப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு கட்சியாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு கொள்கை இருக்கா, நேரத்துக்கு நேரம் பச்சை வந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பத்தி சொல்ல என்ன இருக்கு? நான் பல பேர்கிட்ட அதை கேட்டிருக்கேன். இதே துணியில் தான் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் வந்துருது. அதெல்லாம் ஒரு கட்சின்னு என்ன எதை கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ரீதியில் தான் மக்களுடைய மனநிலை இருக்கு. அதனாலதான் நான் திரும்ப உறுதியா இதெல்லாம் எவ்வளவு நிகழ்வுகள் அரங்கேறினாலும் ஏன் வந்து அவர்களால் தமிழக மக்கள் மனதில் எந்த மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியா நம்ம பதிவு பண்றது வந்து அதனாலதான். மக்களுக்காக ஒரு வேலையை களத்துல இறங்கி செய்யறான்னா அவனுக்கு மரியாதை தானா வரும். ஆனா தனக்காக தன்னுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக மட்டுமே வந்து மக்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் களமிறங்க போனா பார்த்த உடனே தெரிஞ்சிடும். இப்போ விஜய் எல்லாம் வந்து அவனுக்கு மக்களை பத்தி எதுவும் தெரியாது, மக்களுக்கும் அது தெரியும். களத்துல என்ன நிலவரம் எதுவும் தெரியாது, எழுதி கொடுத்தா அதை படிக்க கூட தெரியாது. நீ யோசிச்சு பாருங்க, விஜய்க்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு, இஷ்யூ பேஸ்டு அரசியல் அப்படின்னு எதையாவது அவனால செய்ய முடியுமா? அவனுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு திமுகவை திட்டுன்னு சொல்லி பிஜேபி மேலிடம் கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட் மட்டும்தான். அவன் அதை மட்டுமே தொடர்ந்து செய்யறான். நாங்க தான் திமுகவுக்கு எதிரி, நாங்க தான் திமுகவுக்கு எதிரி எதிரி அப்படின்னு சொல்லி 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 கட்டமைக்கணும், அந்த வேலையை கரெக்டா பாருன்றாங்க. அதை அவன் செய்யறான். அதை அதற்கு அவன் அந்த வெட்டி வைக்கிற குழியில போய் ஊடகங்கள் வசமா போய் விழுது. இப்போ நீங்க இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொலைக்காட்சி பெட்டிகளில் வந்து வர்ற அந்த விவாதங்கள் இருக்கு பாருங்க, அங்க பேசுற அரசியல் அந்த விமர்சகர்கள் இருக்காங்களா, அதுல ஓரிருவர் தவிர, ஏன்னா அந்த ஓரிருவர் கல அரசியலை புரிஞ்சவங்க, மற்றவங்க எல்லாம் என்னன்னா இந்த பிம்ப அரசியலை பார்த்துக்கிட்டே வந்து அதுக்கேற்ற மாதிரி தங்க மனசை மாத்திக்கிறவங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்க வரான், இவன்லாம் ஒரு ஆளு, இவனை விட பெரிய ஆட்கள்லாம் பார்த்த மண்ணுது வாக்காளர்கள், இவங்கெல்லாம் வந்து இவனை இடது கையில தட்டி விட்டு போயிடுவாங்க அப்படின்னு நூத்துக்கு நூறு அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது அப்படியே ஐம்பது விழுக்காடா குறைஞ்சிருக்கு. நூறு பேர் அன்னைக்கு அப்படி பேசுறாங்கன்னா ஐம்பது பேர் வந்து இன்னைக்கு விஜய்க்கு சாதகமா பேசுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்க. விஜய் வந்து ஒரு பெரிய சக்தி தாங்க. விஜயால வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியுங்க. அவர் திமுக எதிராக வலுவா நிக்கிறாருங்க, அவரு தாங்க இப்ப நிக்கிறாரு. இந்த ரேஞ்சு இந்த ரேஞ்சில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து விஜய் இப்போதைக்கு பரபரப்பு கலப்பினாலும் அவரால் ஒன்றும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இவங்க பலர் வந்து இப்போ Sengottaiyan போனது விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவுங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் ஆயிடுச்சு. இன்னும் வெளியே இருக்கிற சிலர்லாம் வந்துட்டாங்கன்னா விஜய் வந்து அசைக்க முடியாது, அசைக்க முடியாத இடத்துக்கு அவர் வந்துட்டாரு இப்படி வந்து பேசுறாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னு சொன்னா, நம்ம இப்படி பேசுறதுனால வந்து விஜய் பெரிய பலம் ஆயிடுவாப்புல, விஜய்க்கு வந்து பெரிய செல்வாக்கு வந்துடும், மக்கள் வந்து இதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது பாவம். இதையெல்லாம் பார்க்கிற, இதையெல்லாம் பெருசா கவனிக்கிற கூட்டமே கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. அது நம்ம ஏழு கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு வந்து இது போய் சேர்றது இல்லை. ஒரு ஐம்பது லட்சம் பேர் குமுலேட்டிவா சொல்றேன் நான். நீங்க அதை வந்து கரெக்டா பர்ஃபெக்டா ரேஷியோ வைஸ் நீங்க எடுத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் ஆட்கள் வந்து இதை பார்க்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் போய் ரீச் ஆகுது? Hardly twenty percent. மீதி ஆட்களுக்கு வந்து கவலையே இல்லை இது இவனை பத்தி. அவன் வந்து செய்தியாவோ அல்லது காதுல விழுறது கண்ணில் போடுறத அப்படியே சும்மா பார்த்து கடந்து போயிடான். போடா இவனுக்கு வேற வேலை இல்லை, எதுக்கு வந்தான்னு தெரியாதா, சினிமாவில் நடிக்கிறத விட்டு இதுக்கு என்ன வந்தான், ஃப்ரீயா யாராவது வருவானா, நடிச்சு சம்பாதிச்ச பணத்தை எவனாவது செலவு பண்ணுவானா, அதெல்லாம் விட்டுட்டு வரேன்னு சொல்றானே எதுக்கு வர, அதை விட பெருசா அங்கே அடிக்க முடியும் அப்படின்னு தானே வர. இதுதான் வந்து எல்லாரும் கேட்கிற கேள்வி. அந்த கேள்வி தொடர்ச்சியாக மக்கள் மனதில் இருக்கும் வரைக்கும் விஜய் மாதிரியான கோமாளிகள், விஜய் மாதிரியான தற்கூரிகள், விஜய் மாதிரியான சாக்கடைகளால் வந்து தமிழ்நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்கு அவர்களால் எந்த ஒரு ஆணியையும் பிடுங்க முடியாது அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருப்போம்.